Hello friends, welcome to Puthumalar vlogs. இது வந்து நான் பொங்கலுக்கு வாங்கின பொங்கல் காம்போ. நான் கட்டுறதெல்லாம் நான் வாங்கினது. இந்த பொங்கல் காம்போ வந்து நான் போட்டு எனக்கு ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் கழித்து எனக்கு வந்து எல்லாமே வந்து பொருள் வந்து பக்காவாக சூப்பராக அந்த அட்டை பாக்ஸில் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. என்னடா பொங்கலே முடிஞ்சிச்சு, பொங்கல் காம்போ வாங்கினது இப்போ போய் வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லி நீ நினைப்பீங்க. நான் வாங்கிட்டு என்னால் வீடியோ போட முடியல, ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு எல்லாருக்குமே வீட்டில். அதனால் வந்து என்னால் வந்து எடிட் பண்ணி போட முடியல. அதனால் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். இல்லை இப்போ என்னென்ன பொருளெல்லாம் நம்ம கொடுத்துருந்தாங்கன்னு பார்க்கலாமா? ஒரு சின்ன ஒரு டப்பாவில் வந்து ஒரு நெய் கொடுத்துருந்தாங்க. அதிலே வந்து ஒரு கால்வாசி தான் இருந்துச்சு அந்த நெய் அந்த டப்பாவிலையுமே. அப்புறம் குல்கந்து கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா பாதாம் மிக்ஸ். இது வந்து இந்த டப்பா நிறையா இருந்துச்சு அந்த பொடி. அதுக்கப்புறம் இது இஞ்சி புளி ஊறுகாய். இந்த மூணுமே இது எல்லாமே நாலுமே நான் வந்து ட்ரை பண்ணேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த வந்து பொங்கல் பானை. இந்த பொங்கல் பானை இவங்க வந்து ஃப்ரீ தானே கொடுக்குற மாதிரி ஒரு காம்போவாக கொடுக்குறாங்க. இது ஒரு வேளை ரொம்ப வெயிட்டெல்லாம் இருக்காது, அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக நல்லா நல்லா திக்காக இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு அந்த பாத்திரம். இதில் எவ்வளோ அரிசி பிடிக்குன்னு பார்த்தி அப்படின்னா நம்ம பொங்கல் வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு இரநூறு அரிசி போடலாம். அதுக்கு மேலே போட்டோம்னா வெளியிலலாம் வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் தாராளமாக செய்கிற மாதிரி ஒரு இரநூறு அரிசி போட்டுக்கலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பொருள் கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ இதில் வந்து நேந்திர பழம் சிப்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி இதுவுமே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து வடகம் அது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் இது வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அப்புறம் புளிக்குழம்பு பொடி, பிரியாணி மசாலா இதெல்லாம் வந்து வந்துச்சு. அல்வா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அல்வா பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்க மாதிரி ஜென்ரலாக கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அல்வா செம்ம டேஸ்ட்டு, ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயில் செஞ்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த மஸ்கூத் அல்வா மஸ்கூத் அல்வா எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா, எல்லாருமே சாப்பிட்டுருப்பாங்க. நானுமே சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த கோதுமை ரவை வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் வடகம் கொடுத்துருந்தாங்க. அது உருண்டை உருண்டையாக நல்லா பெரிய சைஸில் உருண்டையாக ஒரு நாலு உருண்டை இருந்துச்சு அந்த பாக்கெட்டில். வெங்காயம் வடகம் மேக்ஸிமம் நல்லா யூஸ் பண்ணுவேன் இருந்துச்சு அப்படின்னா வாங்கினேன் அப்படின்னா. ஏன் அப்படின்னா வத்த குழம்புக்கு, புளிக்குழம்புக்கு, சாம்பாருக்குமே நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம வந்து போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால வடகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அது கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பதினாறு ஐட்டங்கள் நமக்கு வந்து மொத்தமாக அனுப்பியிருந்தாங்க. இந்த சிப்ஸ் வந்து நான் உடச்சி வந்து சாப்பிட்டு பார்த்தேன். ஏன் அப்படின்னா ஒரு வேளை முறுமுறுன்னு இருக்காதோ அப்படிங்கிற மாதிரிலாம் நமத்து போயிருக்குமோ அப்படின்னு நினச்சேன். சிப்ஸுமே உடச்சி நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சின்ன சின்ன டப்பாவெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த பொங்க பானை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போட்டு அப்படியே மேலே வச்சுட்டாங்க. அந்த ஹெல்த் இது பாதாம் மிக்ஸ் மட்டும்தாங்க டப்பா ஃபுல்லாக இருந்துச்சு. மற்றது எல்லாமே டப்பாவுக்கு வந்து ஒரு கால்வாசி இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. குல்கந்துமே சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு மேக்ஸிமம் குல்கந்து பிடிக்காது, ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நான் ஒரு கொஞ்சம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் பிள்ளைங்க சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. நெய் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல. நெய் நிறையா பேர் எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க, இந்த காம்போ வந்து பொங்கல் காம்போ வந்து எத்தனை பேர் வாங்குனீங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில இதில் வந்து நான் ஏன் தம்ப்நெயிலில் வந்து அப்படி வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படின்னா ஒரு சில பொருள் வந்து உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் வந்து ஒரு ஒரு வாரத்தில் முடிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு வாரத்தில் முடிகிற மாதிரி நீங்கள் கொடுத்து அவங்க கொடுத்துருக்கிறதுனால நம்ம வாங்கி ஒரு வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிடணும். கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியல அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து கஷ்டம், அதை தூக்கி போடுற மாதிரி தான் வரும். அதனால் நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் வந்து அதை வாங்கும்போது நீங்கள் எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதே நான் வாங்கின அந்த பொங்கல் காம்போ வந்து எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு, திருப்திகரமாக இருந்துச்சு. ஒரு சிலது அந்த எக்ஸ்பைரி டேட் மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, மற்றபடி எல்லாமே ஓகே. நீங்கள் காம்போ வந்து போட்டாங்க அவங்க இதில் பேஜில் போட்டாங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அதுவும் இல்லாமல் நிறைய ரிவ்யூஸ் போட்டிருக்காங்க, எல்லா ரிவ்யூஸும் பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. எதில் எதுவாக இருந்தாலும் எதுலையா வடகம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தேன், வாசம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வாங்குனீங்களா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து நீங்கள் காம்போ வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.